26/6/2010 சனிக்கிழமை இந்த கல்லாடனார் அரங்கத்தில் முதல் ஆய்வரங்கம் தொடங்குகிறது. இந்த ஆய்வரங்கத்தினுடைய பொருண்மை திறனாய்வு. இந்த ஆய்வரங்கத்திற்கு தலைமை ஏற்க வேண்டியவர் என். செல்லகிருஷ்ணன். அவர் இதுவரை வராத காரணத்தால் தலைமை தாங்குகிற யோகம் என்னை தேடி வந்திருக்கிறது. எனக்கு இது முதல் யோகம் அல்ல, இரண்டாவது யோகம். அடுத்த அரங்கத்திற்கும் நான் தலைமை தாங்க வேண்டியிருக்கிறது. 1:30 மணி வரை நிகழ்ச்சி நடந்தால் நான் 3 மணிக்கு ரயில் பிடிக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் உங்கள் மத்தியில் நான் நிற்கிறேன். இந்த அமர்வில் முதல் கட்டுரையாளன் நான் தான். எனது பெயர் செந்தில்நாதன் என்பது சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், பரவாயில்லை. என்னுடைய தலைப்பு தமிழில் திறனாய்வின் தோற்றமும் வளர்ச்சியும். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சந்திர மௌலீசன் லலீசன் தமிழில் சொற்பொழிவு இலக்கியங்கள் தோற்றமும் வளர்ச்சியும் என்று பேச இருக்கிறார். அடுத்து ந. பாலகிருஷ்ணன் அவர்கள் மலேசியாவில் ஹைகூ கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் பற்றி பேச இருக்கிறார்கள். அதை போலவே திரு ப. குழந்தசாமி அவர்கள் Tamil பொருண்மை வளம் குறித்து பேச இருக்கிறார்கள். இதில் என்ன ஒரே ஒரு சின்ன சிக்கல் என்று சொன்னால், நான் யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு யாரேனும் ஒரு அமைப்பாளர் இவர்தான் தலைவர், இவர் தலைமை தாங்குவார் என்று இவரை பற்றி சில சொற்கள் சொல்வதற்கு இப்போது வாய்ப்பில்லை. சரி, நாம் தலைமை தாங்குகிறோம், கட்டுரை படிக்கிறவர்களை யார் என்று அறிமுகப்படுத்தலாம் என்று சொன்னால் எந்த விதமான குறிப்பும் இல்லை. இந்த சூழ்நிலையில் என்ன செய்வது? அவர்களை ஒவ்வொருவரும் பேசுவதற்கு முன்னால் தங்களை அறிமுகம் செய்து கொள்வது நல்லது. சில வார்த்தைகள் சொல்லலாம். சரி, இப்போது நான் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்லூரியில் Tamil பேராசிரியர் அல்ல. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவராக 9 ஆண்டுகள் இருந்தவன். தற்போது அதனுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். எங்கள் அமைப்பில் யாரும் பதவியை குத்தகைக்கு எடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்கள் மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும்.
இந்த அரங்கத்தில் வந்திருக்கிற பல பேரை பார்க்கிற போது அவர்களெல்லாம் தமிழ்துறை சாராதவர்கள். சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய புலவர் ப. வீரமணியை பார்க்கிறேன். அவருக்கு பட்டம் புலவரே தவிர அவர் தமிழ்துறை சார்ந்தவர் அல்ல. கவிஞர் இராத்தே முத்து இருக்கிறார், அவரும் தமிழ்துறை சார்ந்தவர் அல்ல. ஆகவே இந்த செம்மொழி மாநாட்டில் தமிழ்துறை சாராதவர்கள் பல பேர் இங்கே வந்திருக்கிறோம். சரவணன் சிரிக்கிறார், அவர் தமிழ்துறைக்கு வந்தவர், சைவ சித்தாந்தம் படித்தவர். இந்த சூழ்நிலையில் என்னுடைய அறிமுகத்தை இத்தோடு நிறுத்தி கொண்டு இந்த தலைப்பு குறித்து, திறனாய்வு குறித்து சில சொற்களை நான் சொல்ல வேண்டும். நவீன இலக்கியத்தில் நாவல், அதாவது புதினம், சிறுகதை, கவிதை வளர்ந்த அளவுக்கு திறனாய்வு வளரவில்லை. ஏன் திறனாய்வு வளரவில்லை என்று சொன்னால், நம்முடைய சமூக இலக்கிய அரசியல் சூழல் அப்படி இருக்கிறது. ஏனென்றால் இந்த துறையே நவீனமானது. நாவல் ஒரு 100 ஆண்டுகளுக்கு சற்று மேற்பட்டது, சிறுகதை அப்படியே, புதுக்கவிதை அல்லது பாரதி காலத்தில் தொடங்கிய கவிதை என்று சொன்னாலும் இவைகளெல்லாம் ஒரு குறிப்பிட்ட 100-120 ஆண்டுகளுக்கு உட்பட்டது. திறனாய்வு இன்னும் பின்னால் வருகிறது. இந்த சமகால படைப்பாளிகளை பற்றி எழுதுகிற போது அவர்களை பாராட்டி கொண்டே இருந்தால் ரொம்ப சுகமாக அதை அனுபவிப்பார்கள். பாராட்டாமல் ஏதாவது சில வார்த்தைகள் சொன்னால் கூட அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இதன் காரணமாகத்தான் திறனாய்வினுடைய வளர்ச்சியில் தடை என்பது ஏற்படுகிறது. முதுகு சொறிவதுதான் ஒரு முக்கியமான கலை என்று ஆனதற்கு பிறகு முதுகு சொறிய மறுக்கும் திறனாய்வுகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனாலேதான் தமிழ்நாட்டில் ஒரு திறனாய்வு என்பது ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அடையவில்லை. அல்லது பல்கலைக்கழகங்களில் பொதுவாக செய்யப்படுவது போல தங்களுடைய கருத்துக்களை அதிகமாக பதிவு செய்து கொள்ளாமல் மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் அப்படி அப்படியே சொல்லி, இந்த நாவல் என்று சொன்னால் இதில் எத்தனை பாத்திரம் இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது, கதையினுடைய போக்கு எப்படி இருக்கிறது, இப்படியெல்லாம் பொதுவான விவரங்களை எல்லாம் தந்துவிட்டு வேறு கருத்துக்களை சொல்லாமல் போகிற போது பல பேருக்கு இது பரவாயில்லை என்று தோன்றுகிறது. இருந்தாலும் படித்து முடித்துவிட்டு தன்னுடைய படைப்பை வானளாவ புகழ வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் திறனாய்வினுடைய வளர்ச்சி தடுமாறத்தான் செய்யும். இருந்தாலும் கூட இதையெல்லாம் தாண்டி தமிழிலே திறனாய்வு வளரும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இந்த அரங்கத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். பெரியவர் பிச்சை அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு சிறந்த தேசியவாதி. அவர்களையும் வரவேற்று தலைமை உரையாக இந்த வார்த்தைகளோடு நிறுத்தி கொண்டு, முதலில் கட்டுரை நான் தான் படிக்க வேண்டும் என்று இந்த அமர்விலே கூறப்பட்டிருப்பதால் என்னுடைய கட்டுரையை பொதுவாக இந்த ஆய்வரங்கத்தில் யாரும் கட்டுரையை படிப்பதை விட பேசுவதை விரும்புகிறார்கள். படித்தால் தூங்குவார்களோ என்று சந்தேகமாக இருக்கிறது. அதன் காரணமாக படிக்காமல் நேராக என்னுடைய கருத்துக்களை சுருக்கமாக உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். திறனாய்வு நவீன இலக்கியத்தோடு தொடர்புடையது. இது சிலப்பதிகாரத்தோடோ திருக்குறளோடோ கம்பராமாயணத்தோடோ தொடர்புடையது அல்ல. 20ஆம் நூற்றாண்டில் அச்சு இயந்திரங்களினுடைய தோற்றத்தை ஒட்டி தமிழில் உரைநடை வளரத் தொடங்கியதற்கு பிறகு வளரத் தொடங்கிய ஒரு பகுதி இந்த திறனாய்வு. இதற்கு முன்னோடி எது என்று சொன்னால் ஆங்கிலத்திலே வந்த திறனாய்வுகள் தான். மில்டனை பற்றியும் ஷேக்ஸ்பியரை பற்றியும் ரொமான்டிக் கவிஞர்களை பற்றியெல்லாம் வெளிவந்த திறனாய்வுகளை எல்லாம் பார்த்து தமிழில் திறனாய்வு வளர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இதை எடுத்தார்கள். ஆகவே திறனாய்வு என்று சொல்லுகிற போது அதை நவீன இலக்கியத்தோடு தான் சம்பந்தப்படுத்த வேண்டும். அப்படியானால் சிலப்பதிகாரத்தை திறனாய்வு செய்ய முடியாதா, கம்பராமாயணத்தை திறனாய்வு செய்ய முடியாதா என்ற கேள்வி எழலாம். கம்பனை பற்றி எழுதலாம், சிலப்பதிகாரத்தை பற்றி எழுதலாம். ஆனால் அவை திறனாய்வாக இருக்க வேண்டும். ராமனின் பெருமையை பற்றி சொல்லிக்கொண்டே போவது,